இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வித்யா முத்துவின் போனை வந்து கடலில் வீசுவதற்காக வந்து நடந்து வந்து கொண்டிருக்கும் போது அவருடைய செருப்பை வந்து அறுந்து விடுகிறது. இதனால் வந்து பக்கத்தில் உள்ள செருப்பு கடைக்கு சென்று அங்கு வந்து செருப்பை தைக்க கொடுக்கிறார். குறித்த கடை வந்து முத்துவின் மீனாவின் உதவி செய்யும் தாத்தா பாட்டியின் கடையாகத்தான் இருக்கிறது. அவர் வந்து செருப்பை தைத்து கொடுத்துட்டு வித்யா வந்து அதில் வந்து ஒரு ஆட்டோவை பிடித்து வந்து செல்கிறார். போகும்போது வந்து போனை கீழே விழுத்திட்டு வந்து போகிறார். இதை பார்த்த தாத்தாவும் பாட்டியும் அந்த போனை வந்து எடுத்து வைத்து விடுகிறார்கள். வித்யா வந்து ஆட்டோவில் போகும்போது வந்து ரோகிணி கால் பண்ணி போனை வந்து பீச்சில் வந்து போட்டுட்டியா என்று கேட்க, வித்யா வந்து போனை தேடும் போது வந்து போனை காணவில்லை. இதனால் வந்து ஆமாம் போனை வந்து போட்டுட்டேன் அப்படின்னு சொல்கிறார். இதனால் வந்து ரோகிணி சந்தோஷப்படுகிறார். மேலும் வந்து ரோகிணி ஒரு நாளைக்கு வந்து எத்தனை பொய் சொல்கிறா, நான் வந்து ஒரு பொய் தானே சொன்னேன், இனி வந்து அந்த போனால் வந்து ஒரு பிரச்சனையும் வரப்போவதில்லை என வித்யா வந்து கணக்கு போடுகிறார். இதை தொடர்ந்து வந்து மனோஜ் கடையில் வந்து யாரோ மூன்று முட்டைகள் வைத்து விட அதை வந்து பார்த்து மனோஜ் வந்து பதறி அடிக்கிறார். மேலும் வந்து இது செய்வினை முட்டை என்று சொல்லி பயங்காட்டவும் அங்கு வந்து அவருடைய பார்க் நம்பர் வந்து அவர்களை வந்து ஒரு யோசியக்காரர்களிடம் வந்து கூட்டி போகிறார். குறித்த யோசியக்காரர் இது வந்து செய்வின முட்டை தான், இதுக்குரிய பரிகாரம் செய்யவில்லை என்றால் நீ நடுத்தெருவுக்கு வந்து விடுவாய் அப்படின்னு சொல்லி பயமுறுத்துகிறார். மேலும் வந்து உனக்கு பிடித்த யார் என்று கேட்க அவர் அம்மாவை சொல்கிறார். இதனால் வந்து நீயும் உனது அம்மாவும் வந்து ஒரு நாள் விரதம் இருந்து உங்களுடைய குலதெய்வத்துக்கு வந்து பூச்சட்டி எடுக்க வேண்டும் என்று சொல்கிறார். அப்போதுதான் இந்த செய்வினை முடியும் என்று சொல்லி அனுப்புகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.